Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாரதிதாசன் யூனிவர்சிட்டி வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு, அதாவது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், இல்லை ஒர்க்கிங் பீப்புளாக இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சேர்த்தே வந்து டெய்லரிங் கோர்ஸ் ஒன்று வந்து அரேஞ்ச் பண்ண போகிறாங்க. நெக்ஸ்ட் மந்த்லேருந்து இது வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த டெய்லரிங் கிளாஸ்க்கு வந்து எப்படி வந்து அட்டன் பண்ணுறது, யாரை வந்து இதுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா இப்போ தமிழக அரசாங்கத்தால் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் ரொம்ப புவர் ஃபேமிலிக்கும் சரி, உடல் ஊனமுற்ற பெண்களுக்கும் சரி, கணவரால் கைவிட பெண்களுக்கும் சரி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பீப்புளுக்கு வந்து ஃப்ரீயாகவே வந்து பார்த்திங்கன்னா டெய்லரிங் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுக்கு ஆன்லைனில் இ சேவையில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துட்டு நிறையா நபர்கள் வந்து எங்களுக்கு வந்து டெய்லரிங் கோர்ஸுக்கான சர்டிஃபிகேட் இல்லை, ஆனால் எங்களுக்கு வந்து டெய்லரிங் வந்து தெரியும், நானும் வந்து டெய்லரிங் கோர்ஸ் வந்து படிக்கணும்னு ஆசைப்பட்றேன், அது எங்கே போயிட்டு படிக்கணும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நபர்கள் வந்து கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிகிட்டு இருந்தீங்க. உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் யூனிவர்சிட்டியிலேருந்து அவங்க ஒரு கோர்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க. உங்களுக்கு கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு சர்டிஃபிகேட் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இது வந்து ஒரு ரெகக்னைஸ்டான ஒரு சர்டிஃபிகேட் தான், சரிங்களா? இந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்கள் அந்த ஸ்கீமுக்கு, அதாவது ஃப்ரீயாக கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்கீமுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி உங்களுக்கு உண்டான அந்த ஒரு தையல் மிஷினை நீங்கள் ஈஸியாகவே வந்து வாங்கிக்கிற முடியும். இது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப் பண்ணும். மற்ற நபர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து திருச்சி பாரதிதாசன் யூனிவர்சிட்டியிலேருந்து வந்திருக்கக்கூடிய அஃபீஷியல் ஒரு நோட்டிஃபிகேஷன். இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லரிங் கோர்ஸுக்கான எல்லா இன்ஃபர்மேஷனுமே வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதில் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது, திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகம் காஜாமலை வளாகத்தில் செப்டம்பர் 28ஆம் தேதி தையல் பயிற்சி வகுப்புகள் தொடங்க உள்ளது அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இது குறித்து பாரதிதாசன் பல்கலைக்கழக பதிவாளர் கணேசன் தெரிவித்துள்ளது வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகம் மகளிரியல் துறையில் நவீன இயந்திரங்களை கொண்டு தையல் பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. மொத்தம் 3 அடுக்குகளாக நடைபெறும் இப்பயிற்சி வகுப்பில் சேர கல்வி தகுதி, வயது வரம்பு எதுவும் தேவையில்லை, எதுவுமே கிடையாது அப்படிங்கிற சொல்லிட்டாங்க. ஓப்பன் கேட்டகரி, உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த கம்யூனிட்டியில் தான் வரணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் வந்து டிகிரி தான் முடிச்சுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் வந்து 30 ஏஜுக்குள்ளே தான் வரணும் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஓப்பன் கேட்டகரின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மென்ஷன் பண்ணிட்டாங்க. முதல் நிலை பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதமும், இடைநிலை பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அடுத்தடுத்தும், இறுதி நிலை என மாதம் ஒரு மாதம் வீதம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதமாக வந்து பயிற்சி வந்து அளிக்கப்படுகிறது அப்படிங்கிற உங்களுக்கு தெளிவாக இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தற்போது கல்லூரியில் பல்கலைக்கழகத்திலும் பயிலும் மாணவ மாணவிகளும் இதில் வந்து கலந்து கொள்ளலாம் அப்படிங்கிற சொல்லிட்டாங்க. ரொம்ப கம்மியான லோவஸ்ட்டு ஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து செப்டம்பர் 28ஆம் தேதியிலேருந்து இந்த ஒரு டெய்லரிங் கோர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ண போகிறாங்க. இதுக்கான ஷிஃப்ட் டைமிங் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா காலையில் 10:30லேருந்து ஆஃப்டர்நூன் 12:30 வரைக்கும் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது கிளாஸஸ் வந்து இருக்கக்கூடிய டைமிங்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லஞ்ச் பிரேக் முடிச்சதுக்கப்புறம் 1:30லேருந்து ஈவினிங் 3:30 வரைக்கும் உங்களுக்கு வந்து டைமிங் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் 3:30லேருந்து ஈவினிங் 5:30 வரைக்கும் உங்களுக்கு வந்து கிளாஸஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. டோட்டலாக ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 பார்ட்டாக உங்களுக்கு வந்து பிரித்து வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. பட் இதுக்கு வந்து ஆண்களும் போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஆண்கள் மற்றும் பெண்கள் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து போய்க்கலாம் அப்படிங்கிறத வந்து இந்த யூனிவர்சிட்டியோடைய இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஆன்லைனில் பண்ண முடியாது. இப்போதைக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் மட்டும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு மேபி இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாச்சும் வந்து ஃபர்தராக டவுட்ஸ் தேவைப்பட்டுச்சு, இதுக்கு அப்ளை பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். இது சம்மந்தமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க. ஆன்லைன் கிளாஸாக இல்லை ஆஃப்லைன் கிளாஸாக, மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் கிளாஸாக தான் இருக்கும். ஏன்னா இவங்க ஆன்லைன் கிளாஸ்னு எதுவுமே இந்த இடத்துல மென்ஷன் பண்ணலை, சரிங்களா? ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் உமன்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த கோர்ஸ்லாம் நீங்கள் வந்து அட்டன் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இ-சேவையில், அதாவது தமிழக அரசாங்கத்தால் ப்ரொவைட் பண்ணக்கூடிய அந்த சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் ப்ரொவைட் பண்ணக்கூடிய அந்த ஒரு டெய்லரிங் மிஷினுக்கு நீங்கள் ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கிற முடியும். அப்ளை பண்ணுறதுக்கு ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 ருபீஸ் தான் உங்களுக்கு ஆகும். இ-சேவையில் நீங்களே கூட அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் நேரஸ்ட்டாக இருக்கக்கூடிய இ-சேவை மையத்தில் போய்ட்டு அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது, உங்களுடைய ஆண்டு வருமானம் வந்து 72,000 ரூபாய்க்குள்ளே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நீங்கள் ஒரு தகுதி உள்ள நபர்களாக இருக்கீங்கிற பட்சத்தில் உங்களுக்கு சமூக நலத்துறையிலேருந்து உங்களுக்கு அந்த ஒரு தையல் மிஷின் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து கொடுப்பாங்க. அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து வாங்கி உங்கள் வீட்லேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிற முடியும். கண்டிப்பாக இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுக்கு செட் ஆகலை, எனக்கு யூஸ்ஃபுல் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அதர் பீப்புளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு அனதர் வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.